பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ் டி பி ஐ கட்சி சார்பில் பதினாறாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா நிலவரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் எஸ் டி பி ஐ கட்சியின் பதினாறாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருப்பரங்குன்றம் தொகுதி செயலாளர் சம்சுதீன் மற்றும் சைபுல்லா முன்னிலை வகித்தார். டிராவல்ஸ் ஆசிப் மற்றும் முகமது இப்ராஹிம் வரவேற்புரை கூறினார். மதுரை மாவட்ட தலைவர் சீமான் சிக்கந்தர் தலைமை வகித்தார். மாநில செயலாளர் அபுபக்கர் சித்திக் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிபிஐ கட்சி கொடியை ஏற்றி பள்ளி மாணவர்களுக்கான நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். மாநில செயலாளர் அபுபக்கர் சித்திக் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எஸ் டி பி ஐ கட்சி இருபது மாநிலங்களில் வளர்ச்சியடைந்துள்ளது. பத்து மாநிலங்களில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட அரசியல் அமைப்பு கட்டமைப்புடன் உள்ளது. அனைத்து மக்களுக்கும் சமூக மற்றும் சமநீதி கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சியாக கொள்கை முன்வைத்துள்ளது என அபுபக்கர் சித்திக் கூறினார். நிகழ்ச்சியில் ஐம்பதற்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.